ஷாலினி அவர்கள் பேசி முடித்த பொழுது இந்த பக்கம் அதை கொண்டாட்டமாக வெளிப்படுத்த வேண்டாம்னு சொல்கிற பெரும்பான்மையான ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓர் இருவரை தவிர எல்லாருமே வயதானவர்கள். ஆனால் இன்னைக்கு இதை கொண்டாடலாம்னு சொல்கிற பக்கம் இருக்கீங்கல்ல, அதில் பெரும்பான்மையாக வந்து திருமணமாகாத இளம்பெண்கள் இருக்கீங்க. எதனால இதை கொண்டாட்டமாக வெளிப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க, அது வந்து ஒருத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக போய் முடியுது. ஏதோ ஒரு மூலையில் இருக்க கிராமத்தில் இருக்க பெண்ணு கூட பரவாயில்ல divorce பண்ணலாம், அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க.
கொண்டாடலான்னு சொல்றீங்கன்னா அது என்ன, இது வந்து பிறந்த நாளா இல்லை கல்யாண நாளா அதை கொண்டாடுறதுக்கு? அது வந்து ஒரு சாபக்கேடு அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
நீங்க ஏன் அதை சாபக்கேடா பாக்குறீங்க?
சாபக்கேடு. அவங்க அதுக்கு பதில் நான் விவாகரத்து பண்ணிட்டேன், விவாகரத்துக்கு அப்புறம் நான் தலை நிமிர்ந்து உன்னை உன் தயவு இல்லாத நான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது உயர்வான ஒரு விஷயமாக சொல்லலாம். அதை விட்டுட்டு நான் வந்து கேக் வெட்டினேன், அவளை கா செருப்பால் அடித்தேன், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஐ ஆம் divorce அப்படின்னு ஒரு பப்ளிசிட்டி செய்து செய்யறது வந்து ஒரு சாபக்கேடு தான் சொல்லணும்.
அந்த அம்மாவுக்கு இருக்கிற பதட்டம் அல்லது அக்கறைங்கிறது என்ன அப்படின்னா, நான் ஒரு வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்திருக்கேன் நாற்பத்தி ஆண்டு காலம், எனக்கு அந்த அக்கறையில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வர்ற பதட்டம். நீ உனக்கு ஒன்றுமே தெரியாதேம்மா, நீ ஏம்மா வந்து அதில் எக்ஸைட் ஆகுற, எக்ஸைட் ஆகாத.
எங்க வீட்லலாம் என்னன்னா, எதுனாலுமே நீ கல்யாணம் பண்ணிட்டு போ, எனக்கு ஃப்ரெண்டோட தங்கணும்னா எங்க வீட்ல இப்ப கூட விட மாட்டாங்க, தனியா ட்ரிப் போறதெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போ, உன் ஹஸ்பண்ட் ஒத்துக்கிட்டா போன்றாங்க. இப்படி வந்து கல்யாணம்ன்ற ஒரு விஷயத்த வந்து முடிவா பாக்குறாங்க. சோ அப்படி ஒரு கல்யாணம் நான் போறேன், ஓகே, பல எதிர்பார்ப்போட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போகும்போது அங்கே என்னோட வாழ்க்கை துணை வந்து என்னை கொடுமைப்படுத்துறாங்க, பிரச்சனை பண்றாங்கன்னு வரும்போது நான் அதை வந்து முடிக்கிறேன். divorce ன்ற ஒரு விஷயத்தினால அந்த ஒரு முடிவே முடிக்கிறேன். அப்போ நான் புதுசா ரீஸ்டார்ட் பண்றேன், நான் செலிப்ரேட் பண்ணிட்டு ரீஸ்டார்ட் பண்றேன்னு நான் சொல்றேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கா?
சார், ஒரு பாயிண்ட், இவங்கெல்லாம் பயத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஒன்று. இன்னொன்று வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்ணுறாங்களோ, ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி பண்ணுறாங்களோ, அது ஃப்யூச்சரில் வர தலைமுறையினர் வந்து பாதிக்குமோ குழந்தைங்கள. இவங்களுக்கே ஒரு குழந்தை இருக்கு, அவங்களுக்கும் சொன்னாங்க.
இது நெகட்டிவ்னு நீங்க ஏன் பாக்குறீங்க?
ஒரு நிமிஷம், அந்த நெகட்டிவ் நெகட்டிவும் இருக்குமா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் டைவர்ஸ் பண்ணுங்க, நீங்கள் அதை செலிப்ரேட் பண்ணுங்க, உங்கள் நோன் பீப்புளுக்கு மட்டும் கூட செலிப்ரேட் பண்ணுங்க.
சோ
அது சொசைட்டியில் வெளியில வெளியில போட்டிங்கன்னா வெளியில போட்டிங்கன்னா அவங்க பண்ற கமெண்ட்லேயே உங்களுக்கு பாதி தூக்கம் போயிடும்.
அது ஏன் நோன் பீப்புள் அன்னோன் பீப்புள்னு இருக்கு? அவங்களோட இஷ்டம், அவங்க எங்க வேணா செலிப்ரேட் பண்ணலாம்.
அந்த பொண்ணு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எங்கள் அம்மா எனக்கு எதையுமே அனுமதிக்கலை அப்படிங்கிறது இல்லை அந்த பொண்ணுடைய பிரச்சனை. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, எல்லாவற்றையும் கடைசியில் கொண்டு வந்து கல்யாணத்தில் முடிக்கிறாங்க. எனக்கு இது எல்லாத்தையும் கல்யாணத்தில் முடிக்கிறதுனால அந்த கல்யாணத்துலேருந்து வெளியே வர்ற வாய்ப்பு இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்கிறதுனால கொண்டாடுறேங்கிறாங்க அவங்க. எதனால வந்து விவாகரத்தை கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க? திருமணமே ஆகாது நீங்கள்.
சார், இப்போ கல்யாணம்னு பண்றோம்னா யாரும் வந்து நம்ம கண்டிப்பா divorce பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ள போக போறது இல்ல. நான் வந்து எனக்கு தெரியாது லைக் divorce பண்ணோம்னா என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க என்ன ப்ரொசீஜருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா நான் நிறைய லிவிங் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கேன், இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆனா அதுல இருந்து வெளியே வர முடியல. எங்க ஸ்ட்ரீட்ல ஒரு எயிட் இயர்ஸ் தாத்தா பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டி போயிட்டு வரும்போதெல்லாம் இவனுக்கு ஒரு இது வரமாட்டேங்குது, போக மாட்டான் தான் சொல்றாங்களே தவிர அவங்க divorce பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைக்கல.
லைஃப்னாவே கஷ்டம் தாங்க, வாழ்க்கைனாவே கஷ்டம் தான். வாழ்றதுக்கு தான் பிறந்திருக்கோம், வாழ்ந்து தான் ஆகணும்.
திருமணம் ஆகாத ஒருத்தர் இதை ஒரு செலிப்ரேஷனா வெளிப்படுத்தணும்னு ஏன் நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு சொல்லுங்க எனக்கு.
சார், எனக்கு இப்போ திருமணம்னாலே எனக்கு பயமா இருக்கு சார். பார்த்து பார்த்து எனக்கு வந்து பயமாவே இருக்கு.
ஓகே, பயமா இருக்கிறதுனால அதுல இருந்து அதுல இருந்து விடுதலை இருக்குன்னா கொண்டாடிடலாம்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா டிவோர்ஸை யாருமே சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. ஆமா சார். எங்க அம்மா ஒரு ஒரு தடவை அழுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு மென்டலா வந்து ரொம்ப டார்ச்சரா இருக்கும். என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ நான் நினைப்பேன், ஏன் அம்மா வெளியில வந்துடக்கூடாது இதுலேருந்து? அவங்களும் ஒர்க்கிங் உமன், அவங்களும் டீச்சர், ஏன் வெளில வந்துடக்கூடாது? ஏன்? ஏன்னா சமுதாயம் அவங்கள வந்துட்டு நெருக்கிக்கிட்டு இருக்கு.
நம்ம வந்து நம்ம ஆஸ்பிரேஷனே வந்து கல்யாணம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பிரேஷன்ல கொண்டு வந்துடும். டிபெண்ட் நான் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். எல்லா என்ன என்னோட அப்பாவை டிபெண்ட் பண்ணி இருக்கணும், அப்புறம் எங்க அண்ணன், என்னோட புருஷன், அப்படியே வளர்ந்த ஒரு விதத்துல இப்போ இவங்க பண்ண ஒரு செயல் என்ன சொல்லுது அப்படின்னா, என்னோட ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸோ இல்லை என்னோட இண்டிபெண்டன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எனக்கு சொல்லுது. நான் நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த கல்யாணத்துலேருந்து ஓகே அதுல தான் நான் இருந்து சஃபர் ஆகணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு ஒரு அடி அடிச்சாலும் அது என்னோட நான் பாத்துக்கிறது. எனக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த கல்யாணத்தை விட்டு வெளியில வர்றதுக்கு எனக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்குது. இன்னைக்கு இந்த எக்ஸாம்பிள் என்ன சொல்லுது எனக்கு அப்படின்னா, divorce is normal, it's common, it's you don't have to suffer. நீங்க ஒருத்தவங்க உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஏதாவது செய்யறாங்க அப்படின்னா அது ஆணா இருந்தாலும் சரி, அது பெண்ணா இருந்தாலும் சரி, இது கொண்டாடுறது வந்து ஒரு ரொம்ப சிறந்த விஷயம். என்னன்னா எல்லாருக்கும் அது ஒரு எக்ஸாம்பிளா அமையும்.
சார், இந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறத அது ஒரு பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுதுங்கிறது யாருமே பார்க்கல. நிறைய பேர் divorce பண்ணாம இருக்கிறதுக்கு காரணமே டிவோர்ஸ்க்கு அப்புறம் என்னோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுங்கிறதுனால தான். இப்போ இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் நடக்குதுன்னும் போது, ஓ டிவோர்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஹாப்பியா கூட இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளவோ பேர் வந்துட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த டிவோர்ஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு தான் நான் சிரிச்சேன், இன்னைக்கு தான் காம் அப்படின்னா என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கு, நிம்மதினா என்னன்னு இன்னைக்கு தான் மிருதுலா எனக்கு இத்தனை வருஷத்துல தெரிஞ்சிருக்குன்னு சொல்ற அத்தனை பேரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால சொல்றேன், இந்த ஒரு செலிப்ரேஷன் is moving forward. ஒரு ஹெல்த்தி ஆஸ்பெக்ட்ல தான் அந்த டிவோர்ஸ் அணுகிறோம். எவ்வளோதான் நம்ம அதை இமோஷனலாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சாலுமே அதை தாண்டி டெஃபினட்டா லைஃப் இருக்கு, you can lead your life அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஸோ மற்ற எல்லாருமும் பண்ற ஒரு பெரிய விஷயம், அந்த ஒரு பொண்ணோட அந்த ஒரு சந்தோஷம் உங்க கண்ணுக்கே தெரியல.
அந்த சந்தோஷன்றது அந்த ஒரு நாள் மட்டும்தான் சார். அவங்க இல்ல இல்ல இல்ல
இல்லைங்க இல்லையா, அவங்க அந்த சந்தோஷத்தை அச்சீவ் பண்ணதுனால தான் அந்த ஒரு நாள் வந்துச்சு.
நீங்க divorce பண்ணிடுறீங்க இல்லைங்களா? divorce பண்ணி முடிச்சப்பறம் அந்த ஒரு டே நீங்க வந்து போட்டோ ஷூட் பண்ணி நல்லா செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணிடுறீங்க, ஜாலியா இருந்துடுறீங்க. அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழிச்சு நீங்க ஒரு வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்டர்வியூ போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா நீ தானேம்மா அந்த போட்டோ ஷூட் பண்ண, இல்ல வேண்டாமா, கண்டிப்பா உங்களுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கான வேலை மறுக்கப்படுது.
முப்பது வருஷம் ஆகுது சார் divorce பண்ணி.
divorce பண்ணி முப்பது வருஷம் ஆகுதா?
முப்பது வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இருபத்தி நாலு வயசில் நான் ஹஸ்பண்டை விட்டு வந்தேன். ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களை நான் காப்பாற்றுறதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கள படிக்க வச்சு ஆளாக்கி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நான் ஜெயிச்சிட்டேன், ரெண்டு பேரும் நல்ல நிலைமையில கொண்டு வந்துட்டேன். ஆனால் அப்போ என்னால் செலிப்ரேட் பண்ண முடியல. ஏன்னா என்னை வந்து அந்த சமுதாயம் ரொம்பவும் என்னை வந்து படுத்துச்சு.
இப்போ உங்களாம் சொல்லும் பொழுது உங்களுக்கு தோணுது இப்படி கொண்டாடலாம் போல இருக்குன்னு. எப்படி கொண்டாடலாம்னு நினைக்கிறீங்க?
கொண்டாடலாம் சார். அவங்க எப்படி கீச்சு போட்டு மெரிச்சாங்களா அந்த மாதிரி நானும் மெரிக்கணும்னு தோணுது சார் எனக்கு.
உண்மையான மகிழ்ச்சின்றது வந்து எப்படின்னா, நீ அதுல சா அவர்கிட்ட divorce வாங்கிட்டு நீ சாதிக்கிறதுல தான் இருக்கே தவிர கேக் வெட்டி கொண்டாடுறதுலயோ இதுலயோ கிடையாது.
இல்லம்மா, இருங்க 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 இப்ப சொல்லிட்டே இருக்கீங்க இல்லையா, இப்போ divorce முடிச்சதுக்கப்புறம் சாதிக்கிறதா வெற்றி, சாதிக்கிறதா வெற்றின்னு. இப்போ அந்த அம்மா முப்பது வருஷம் கழிச்சு சாதிச்சிருக்காங்க, ரெண்டு பிள்ளைகள் பிரமாதமா வளர்த்தாச்சு, பிரமாதமா வேலை பார்த்துருக்காங்க.
நீங்க கொண்டாடுறது வெற்றி கிடையாது.
இப்ப இரு, இப்ப இப்ப அவங்க கொண்டாடலாமா?
இல்ல, இப்ப வந்து அவங்க
நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? என்ன கொண்டாட கூடாதுன்னு சொல்ல நீங்க யார்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
போது அது ஒரு வெற்றி லைஃப் மாதிரி நீங்க காமிக்கிறீங்க. அது வந்து it's actually a failure life.
நீங்க எல்லாரும் கருத்து வச்சிருக்கீங்க, அவங்க விவாகரத்து பண்ணவங்க தனிச்சு வாழணும், நீங்க பிள்ளைகளை வளர்க்கணும், நீங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், நீங்க பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், நீங்க எல்லாமே செஞ்சுட்டாங்க ஒருத்தர் முப்பது வருஷமா. இப்ப இவங்க கொண்டாடலாமா கூடாதா?
இல்லைங்க சார், ஏன்னா கொண்டாட கூடாது.
நான் சரியா பேசுறேன்னா, ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க எல்லாருமா சேர்ந்து தனிச்சிருந்து வாழணும், வெற்றி பெறணும் வாழ்க்கையிலன்னு சொன்னீங்க. ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காங்க, இப்ப அவங்களையும் கொண்டாடக்கூடாது, அதெல்லாம் நோ நோ அப்படின்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அவங்க முப்பது வருஷம் ஹஸ்பண்டை விட்டு இருந்துட்டு இப்ப பிள்ளைங்களை எல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க. இப்ப நான் ஜெயிச்சுட்டேன், கேக் வெட்டுறேன். அப்ப ஏன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கேக் வெட்டல?
வெட்டினாதான் நீங்க கூடாது நீங்கல்ல.
சரி, அப்ப இருங்க இருங்க.
என்னங்க இது? ஏன்
நீங்க வெட்ட விடுவீங்களா?
இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. முப்பது வருஷம் முன்னாடி வெட்டினா வெட்டாத வாழ்க்கையில வாழ்ந்து காட்டுங்கிறீங்க, வாழ்ந்து காட்டின வெட்டினா ஏன் அன்னைக்கு வெட்டலங்கிறீங்க?
விவாகரத்தை நீங்க கொண்டாடும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இப்ப இத்தனை யங்ஸ்டர்ஸ் சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த குடும்பம்ன்ற ஒரு உறவுக்குள்ள வரத்துக்கே அவங்க தயங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கல்யாணங்கிற ஒரு பந்தத்துக்கு வரவே பயப்படுறாங்க. அது தவறான விஷயம். எல்லா ஆண்களையுமே மோசமானவங்கள சித்தரிச்சிடுறீங்க நீங்க. அந்த விவாகரத்தை கொண்டாடி ஆண்கள்லாம் இப்படிதான், இல்ல ஒரு ஆண் கொண்டாடுறான்னா பொண்ணு மோசமா இருப்பா அப்படின்னு சித்தரிக்க ஆரம்பிச்சு, அது அந்த பொண்ணு வாயால சொன்னா இவங்களை பார்த்து எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சுன்ட்டு. அந்த அப்ப விவாகரத்தை வந்து கொண்டாடுறதுக்கு காரணம் வந்து பேட் இன்ஸ்பிரேஷன் கொடுத்துறீங்க.
ஆனா இது வரைக்கும் வாழ்க்கையை இழந்துட்டோம், இதுக்கு மேலதான் வாழ்க்கையே தொடர போறோம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்குள்ள வர்றதுனால தான் அதை கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க.
செலிப்ரேட் பண்றாங்க. செலிப்ரேட் பண்றாங்கன்னா அவங்க அதோட விட்டுறாங்களா? அவங்க நினைவுகளே எதுவுமே ஃபியூச்சர்ல வர்றதே இல்லையா? வர்றதே இல்லையா? வருது, நல்ல விஷயத்துக்கும் வருது, கெட்ட விஷயத்துக்கும் வருது. ஏதாவது ஒரு நல்ல விஷயம், ஏ இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மனசுல சொல்லுது இல்ல சார், அப்ப செலிப்ரேட் பண்ணி பிரயோஜனமே இல்லையே. செலிப்ரேட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதோட கட் ஆஃப், உன் மண்டையில இருந்து எல்லாத்தையும் எடுத்துடணும். அது முடியாது, முடியாது.
இவங்க என்ன சாதிச்சிட்டாங்கன்னு குழந்தை பெத்துக்கிறத செலிப்ரேட் பண்றாங்க கேளுங்க.
அது வந்து தவம் இருக்காங்க பாருங்க, குழந்தை பெற்றுக்க முடியாம அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அது என்ன சாதனைன்னு தெரியும் பெத்துக்கிறவங்களோட சாதனை.
ஆ சொல்லுங்க. அசிங்கமா இல்ல?
நீங்க அசிங்கமே கிடையாது.
அசிங்கமா இல்ல? இல்லையா?
உங்களுக்கு எப்படி விவாகரத்தை செலிப்ரேட் பண்றது அசிங்கம் கிடையாதோ, எங்களுக்கு இது அசிங்கமே கிடையாது.
இதெல்லாம் உங்களுக்கு செலிப்ரேட் பண்ணல. ஒரு நிமிஷம் ஸ்டாப், நான் பேசி முடிக்கல, நான் பேசி முடிக்கல, நிப்பாட்டுங்க.
நான் என் பெண்மையை உணரும் பொழுது குழந்தையை பெத்துக்கும் போது நான் உணர்றேன், அதுல என்ன அசிங்கம் இருக்கு?
Stop it, stop it, stop it.
நான் why should I feel ashamed?
உங்களுக்கு சின்ன சின்ன விஷயம் sir பேச விட சொல்லுங்க.
I feel proud. நீங்க கேட்டது தப்பு. என்ன உணர்ந்துறாங்க? குழந்தை பெத்தது சாதனையான்னு எப்படி கேக்குறீங்க?
ஸோ நீங்க செலிப்ரேட் பண்ற எதுலையுமே எந்த பெரிய விஷயமே கிடையாது. ஆனா நீங்க சந்தோஷப்படுறீங்க, செலிப்ரேட் பண்றீங்க, simple. And to top it, நீங்க அதை செலிப்ரேட் பண்றதுனால பெத்துக்க முடியாத ஒருத்தங்க மலடி நீங்க டைட்டில் கொடுத்து வைக்கிறீங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆளெல்லாம் ஹர்ட் பண்ணதான் நீங்க மதர்ஸ் டே அப்புறம் பாப்பா பெத்துட்டு கொண்டாடுற விஷயம்லாம். ஸோ அதுல ஒண்ணுமே இல்லை. ஏன் கொண்டாடுறீங்க மத்தவங்களை புண்படுத்த?
அவங்க சொல்றது கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றீங்க என்ன? நீங்க நீங்க நிறைய கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கெல்லாம் மட்டும் காரணம் இருக்கா என்ன?
மெட்டர்னிட்டி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து வருத்தமா இருக்கும், அந்த மாதிரி செய்யாதன்னு சொல்லும் பொழுது அதுல ஒரு நல்ல பாயிண்ட் இருக்கு. நீ உன்னை வீட்டோட வளகாப்பு செஞ்சுக்கோ வச்சுக்கோன்னு சொன்னா அவங்க ஹர்ட் பண்றாங்கன்னு சொல்றதுல ஒரு எப்படி ஒரு பாயிண்ட் இருக்கோ அந்த மாதிரி நீங்க விவாகரத்தை செலிப்ரேட் பண்ணும் பொழுது நம்ம போவே வேண்டாம் இந்த கட்டமைப்புக்குள்ள. இந்த பாருங்க எவ்வளோ எக்ஸைட் ஆகுறாங்க பாருங்க மேரேஜ் ஆகாதவங்களாம்.
எப்படி கல்யாணமே ஆகாம இருக்கும் சார்? நாங்க சொல்றது ஒரு கொடூரமான ஒரு வாழ்க்கையில இருந்து வெளியே வந்தா நான் செலிப்ரேட் பண்ணுவேன். எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, நான் பண்ணிக்க மாட்டேன்லாம் சொல்லி நான் பண்ணிட்டு நான் சந்தோஷமா வாழ்வேன், அவ்வளவுதான்.
ஓகே. ஆ.
கொடூரமான வாழ்க்கைன்னா நான் நகர்ந்து வருவேன், அப்போ நான் செலிப்ரேட் பண்ணுவேன். அதுல என்ன தப்பு? ஏன் தப்பு சொல்றீங்க? என்னோட சந்தோஷம் நான் செலிப்ரேட் பண்றேன், அது ஏன் தப்பு தப்பு தப்பு?